Welcome friends, Maha Shivaratri ஸ்பெஷலாக கோதுமை அல்வா ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கரண்டிலேருந்து அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஈஸியான பிரசாதமாக பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி பார்க்கலாம். இதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே ஒன்றரை கப் அளவுக்கு தான் வெல்லமும் எடுத்துக்க போகிறேன். இந்த கட்டி வெல்லம் தான் இங்கே டெல்லியில் கிடைக்கும். இது அப்படியே வந்து இடித்து ஒன்றரை கப் அளவுக்கு தூளாக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் கூட தான் இது நெய் பிடிக்கும். அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவை இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மணமும் வரும். அதே மாதிரி நெய் இது மொத்தத்துலேயும் சேர்ந்துருக்கும். அதுக்குள்ளே நம்ம பொடிச்ச வெல்லத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டு ஏலக்காவை தட்டி கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை. இங்கே மாவு நல்லா நெய்யோடு வறுபட்டதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தில் இதில் சேர்த்துடலாம். கட்டி உருண்டை இல்லாமல் கொஞ்சம் வேகமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாக மாவு வந்து வெள்ளை கரைசலோடு ஒன்று சேர்ந்துடும். இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் ஒட்டிட்டு வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் நான் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி எப்போல்லாம் உங்களுக்கு வந்து வாணலில் பிடிக்கிற மாதிரி வருதோ அப்போல்லாம் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். கூடிய சீக்கிரம் இது இந்த பதத்துக்கு வந்துடும். ஏன்னா மாவு வந்து நம்ம நல்லா வறுத்துருக்கோம். ஸோ பச்சை மாவு வாசனையும் இருக்காது. டக்குன்னு வந்து இந்த கெட்டி பதத்துக்கும் வந்துடும். வறுத்த முந்திரியும் அதை சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தா கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு கோதுமை அல்வா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த சிவராத்திரிக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.